ஒரு நாள் ஒரு அம்மா மீன் குட்டி மீனுக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்துன்னு இருந்ததாம். குட்டி மீன் கேட்டுச்சாம், அம்மா எவ்வளவு நல்லா இருக்கு, beautiful, what is it, what is it கேட்டேன். கண்ணா இது தண்ணிடா, கடல்ரா இது, கடல்ரா இது, நம்ம வீடுடான்னு சொல்லிச்சான். நீச்சல் கற்றுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தான். அப்படி திரும்பி பார்க்கும்போது நிலம் தெரிஞ்சுதான். நிலம் தெரிஞ்சு, அம்மா அது என்னம்மான்னு கேட்டுச்சான். அம்மா சொல்லிச்சான், my darling கண்ணா அது நிலம் சொல்லிச்சான். குட்டி மீன் கேட்டுச்சான், நிலமா, அங்கே யார் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டுச்சான். அம்மா சொல்லிச்சான், இது தண்ணிடா, இது நம்ம வீடுடா, இங்கே ஃபிஷ்ஷு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, அது நிலம், செல்ஃபிஷ் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க என்று சொன்னதாம் தாய் மீன் அந்த குட்டியிடம். பார்த்தீங்களா, ஃபிஷ்ஷு தண்ணியில், நிலத்தில் செல்ஃபிஷ் இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம பற்றி அழகாக ஒரு சின்ன ஒரு வாக்கியத்தில் ஒரு டெஃபினேஷன் பண்ணால் அந்த மீன் சொன்ன டெஃபினேஷன் பர்ஃபெக்டாக நமக்கு ஃபிட் ஆகும். ஸோ ஓவர் ஹார்வெஸ்டிங், கடல் அவுட், நிலம், காடுகள், எத்தனை காடுகளை அழித்திருக்கிறோம், எத்தனை மரங்களை வெட்டியிருக்கிறோம், பெரிய பெரிய மரங்களை வெட்டி தள்ளிவிட்டோம். ஜான் மியூர் என்பவர் அழகாக எழுதியிருக்கிறார். இப்பேற்பட்ட அராஜக வேலையை பார்த்து வருத்தப்படுகிறார். அவர் பார்க்கின்ற உயரமான மலைகள், மரங்கள், ரெட்வுட்ஸ், பெரிய உயிரினம் செக்வோயா ட்ரீஸ், நீண்ட நாள் வாழக்கூடிய பிரிசல் கோன் பைன்ஸ் 5000 வருடம் ஒவ்வொரு மரத்தும் ஏஜும், செக்வோயா 2300 வருஷம், ரெட்வுட்ஸ் ஏறக்குறைய 380 அடி உயரம், ஒவ்வொன்றும் 700-800 இயர்ஸாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதை போய் அறுத்து அதை வியாபாரம் ஆக்கிட்டாங்க. காடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன அமெரிக்காவில். அதை பார்த்து அவர் வெதும்பி போய் எழுதுறாரு. என்ன தெரியுமா எழுதுறாரு? கடவுளே கடவுளே, இந்த மரத்தை, ஆல் the trees, எல்லா மரங்களையும் எப்படியெல்லாம் நீ காப்பாற்றின, புயலிருந்து காப்பாற்றின, எரிமலைகளிலிருந்து காப்பாற்றின, நெருப்பிலிருந்து காப்பாற்றின, ஐஸ் பாறைகள் விழும்போது ஆவலான்ச்சஸ் சறுக்கு பாறைகள் அதிலிருந்து காப்பாற்றின, எர்த்குவேக்கிலிருந்து காப்பாற்றின, சுனாமிலிருந்து கூட காப்பாற்றிட்டியே, ஆனால் இந்த முட்டாள்கிட்ட இருந்து உன்னால் காப்பாற்ற முடியலையே. எவ்வளவு அழகாக எழுதியிருக்கு. இப்பேற்பட்ட இயற்கை சீற்றங்கள்லே அது வந்து வாழ்ந்திருக்கு. ஏறக்குறைய 2000 இயர்ஸ் வாழ்ந்திருக்கு. ஆனால் இந்த முட்டாளிடமிருந்து உன்னால் காப்பாற்ற முடியவில்லையே என்று வெதும்புகிறார். பல உயிர்கள் காடுகளை அழிக்கின்ற பொழுது உயிரின பன்மயம், biodiversity decreases, biodiversity suffers.